இப்ப பாத்தீங்கன்னா மகனை கொண்டு நிக்குது பாருங்க,
கிட்னி பிரச்சனை, கிட்னியில் ஆப்ரேஷன் இருக்கிறான். நல்ல சாப்பாடு கொடுக்க சொல்கிறாங்க. சாப்பாடு கொடுத்தா காலப்போக்கில் சரியாக வந்தாலும் வரும், இல்லாட்டி ஆப்ரேஷன் பண்ணிக்கிற அதுக்கு இது ப்ரைவேட்டாக தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. இதில் செய்ய இல்லாதுன்னு சொல்லிட்டு அதால் நிறைய பணம் தான் தேவை. பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சுக்கிற காலுக்கு அதுவும் சரி வராட்டி கால் இது ரெண்டு மொழிக்கும் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்படியே கை பிரச்சனை, கையிலையும் நரம்பு எல்லாம் மடிஞ்சு அப்புறம் அதுக்கும் ஆப்ரேஷன் தான். நான் ஆப்ரேஷன் பண்ண கட்டையும் தான் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சாங்க. பிரச்சனையோட பிறந்தது. பிறந்த நாளைக்கு மூணு வருஷம் ஏழு மாசமா கிளினிக் கொண்டு வரோம்.
கொண்டு நிக்குது பாருங்க. அவருக்கு இப்ப எல்லாரும் இந்த மாசம் மாசம் அவருக்குரிய சர்ஜரி, அவருடைய தேவைகள், கிளினிக்குரிய சம்பந்தப்பட்ட சாமான்கள், போற வர செலவுகள், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இவங்களே கஷ்டப்பட்டு இதுல ஒரு இதுல இருக்கிறாங்க.
ம்
அப்ப அவங்களுக்குரிய இது ஹெல்ப்பை வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள்கிட்ட இப்படி ஒரு பதிவா செஞ்சுட்டாங்க, இப்படி செய்யணும், மகனுக்குரிய இதில் செஞ்சு கொடுக்கணும், உதவிகள் செய்யுங்க. ஒரு ஒரு நேரம் சாப்பாடு கூட அவருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாரு சாப்பிடுறதுக்கு.
என்ன செய்ய
அதுக்கு உங்களால ஏண்ட ஒரு உதவியை தாங்கன்னு சொல்லி தான் எங்கிட்ட ஒரு ஹெல்ப் பண்ணி கேட்டுக்கிறாங்க. இன்ஷால்லா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பை பாக்குற மக்கள் நீங்க பாக்குற மக்கள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு உதவி ஆயிக்கும்.
அவருக்கு.
எல்லாரும் கரெக்டா இதை ஷேர் பண்ணி சப்போர்ட் ஒன்று கொடுங்க. சில அவங்களோட கான்டாக்ட் நம்பரை நாங்க கீழே பதிவு விடுறோம். அவங்களோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்து அவங்களோட பேங்க் டீடைல்ஸ் தருவாங்க. அதுக்குரிய சப்போர்ட்ல நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரையிலும் இன்ஷால்லா. ஆனா இன்ஷால்லா அதுக்குரிய இன்றைக்கு ஒரு உரிய வெள்ளிக்கிழமைக்குரிய ஹைரை நாங்க இன்ஷால்லா எங்களுக்கு ஒரு டொனேட் பண்ணிக்கிறாங்க. அதை இன்றைக்கு நாங்க எங்களை மூலமா கொடுத்துக் கொள்வோம்.